ஐயோ, என் வயலில் உள்ள நெல்கள் எல்லாம் தண்ணி இல்லாம வாடி போகுதே. என் கிணத்துலயும் தண்ணியே இல்லையே. என்ன பண்றதுனே தெரியலையே. ஐயா தங்கராசு, என் வயலில தண்ணி வத்தி போச்சு. பயிர் எல்லாம் தண்ணி இல்லாம வாடுது. உன் கிணத்துல இருந்து கொஞ்சம் தண்ணி கொடுக்க முடியுமா?
தண்ணி எல்லாம் கொடுக்க முடியாது. வேணும்னா கிணத்த 1000 ரூபாய் கொடுத்து வாங்கிக்கோங்க. டேய் கிழவா, உன்னை எப்படி ஏமாத்த போறேன்னு மட்டும் பாரு.
நீ கேட்ட 1000 ரூபாயாதான் நான் கொடுத்துட்டேனே. அப்புறமும் ஏன் தண்ணி எடுக்க விடமாட்டேங்கிற தங்கராசு?
நான் உனக்கு கிணத்தை தான் வித்தேன், தண்ணியை விற்கல. தண்ணி வேணும்னா இன்னும் 1000 ரூபாய் வேணும்.
ஏன் தங்கராசு என்ன ஏமாத்துற? இனி என்கிட்டே ஒரு ரூபாய் கூட இல்ல.
டேய் கிழவா, அப்படிதான் பண்ணுவேன். போய் யார்கிட்ட வேணாலும் சொல்லு, போலீஸ்கிட்ட கூட சொல்லு, எனக்கு பயமில்ல. இங்கிருந்து போ.
உங்க ரெண்டு பேரோட பிரச்சனையும்
கேட்டேன். ஐயா முதியவரே, தங்கராசு உங்களுக்கு கிணத்த மட்டும்தான் 1000 ரூபாய்க்கு கொடுத்தாரு. தண்ணி தரமாட்டேன்னு சொல்ல அவருக்கு உரிமை இருக்கு. தங்கராசு, நீ முதியவர் கிணத்துல உன்னோட தண்ணிய வச்சி இருக்கத்தால முதியவருக்கு மாசம் மாசம் 10,000 வாடகை கொடுக்கணும், சரியா?
ஐயோ ஐயோ, 1000 ரூபாய் ஏமாத்த நினைச்சி 10,000 ரூபாய் ஏமாந்து போயிட்டேனே. ஐயோ ஐயோ.